நீதிமன்றங்களை வந்து சட்டத்தை இனிமேலுக்கு வந்து ஒரு பெண்களுடைய பாதுகாப்பு, புகுந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
சட்டங்களை பொறுத்த அளவுல டிமாண்ட் செய்யாமல் எதையும் கேட்காமல் ஒரு மாமனாரோ அல்லது மாமியாரோ எதையாவது அன்பளிப்பாக கொடுத்தால் அதை வந்து வாங்கி கொள்ளலாமே தவிர, மாமனார் மாமியார் இருந்தாலே அந்த குடும்பத்துக்கு வாழ்க்கப்பட்டு போவது இல்லை. ஆனா இந்த பெண்மணியை பொறுத்த அளவுல அந்த மாதிரி இல்லாம ஒரு கணவனோடு சேர்ந்து வாழ்வதை விட அந்த மாமனார் மாமியார் இப்படி ஒரு குடும்ப உறவோடு சேர்ந்து வாழ்வது தான் நமக்கு ஒரு பாதுகாப்பையும் அந்தஸ்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி மிக நம்பிக்கையோடு இவங்க போயிருக்காங்க.
சட்டத்தின் பார்வையில் இது போன்ற நிகழ்வுகளை வந்து இனிமேல் சரி செய்வது எப்படி?
உடனடியாக விசாரணையை முடித்து மிக விரைவில் காவல்துறையினர் சார்ஜ் ஷீட் இறுதி அறிக்கையை குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். சமர்ப்பித்தால்
ஆனா அந்த சூழல் வந்து பெண்ணுக்கு அமையலையே சார். அதுதான் நான் அந்த குரல் பதிவில் பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க.
இது வந்து வரதட்சணை கேட்டு தானே கொடுமைப்படுத்துறாங்க. அப்போ மர்டர் ஃபார் கெயின் தானே. நான் வந்து தூக்கு தண்டனையை ஆதரிக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர்கள் பேசுவது போல நான் வந்து தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். நல்ல பயிர்கள் முளைத்திருக்கின்ற இடத்துல எப்படி களை இருந்தா எப்படி அதை பிடுங்கி போடுவோமோ அதை போல கொலையில் கொடியார்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றான் வள்ளுவன்.
எல்லா இடத்துலையுமே இந்த வரதட்சணை பிரச்சனை இருக்கு சார், அதுக்கு தீர்வு சொல்லுங்க.
இல்ல, வரதட்சணை கொடுமை இருக்குன்னா அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கணும்.
எல்லா இடத்துலையும் இருக்கு சார். இங்கே பாருங்க, வரதட்சணை பிரச்சனைக்கும் நீங்க சொல்றதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு.
இல்லை இருக்கட்டும், அது இன்னொரு நாளைக்கு பேசுவோம்.
வரதட்சணை விஷயத்துல பாத்தீங்கன்னா அதை மட்டும் சொல்லுங்க.
சரி பேசுவோம், இன்னொரு நாளைக்கு பேசுவோம். ஆமா.
Patrikaidotcom நேயர்களுக்கு இனிய வணக்கம். ஓடுகிற நதிகள் முதல் வணங்குகிற கடவுள்கள் தெய்வங்கள் வரை எல்லாமே பெண்ணு தான். ஒரு பெண் வந்து பூவாக நம்ம பார்க்கறதும், அந்த பூவை வந்து கசக்கி எறிவதும், அதில் வந்து தீயில போட்டு பொசுக்குவது என்பது ரொம்ப கொடூரமான ஒரு நிகழ்வு. அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான நிகழ்வு தான் திருப்பூரில் அரங்கேறுகிறது. வரதட்சணை கொடுமையால் பல்வேறு விதமான இன்னல்களுக்கும் கணவனுடைய இடைவிடாத டார்ச்சரால் அந்த பெண் வந்து தற்கொலை செய்து கொண்ட நிகழ்வு நாடு முழுவதும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அது தொடர்பாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மகளிர் அமைப்புகளும் பெண்ணல ஆர்வலர்களும் உரிமையாளர்களும் இந்த சம்பவத்துக்கு கடும் கண்டனம் தெரிவித்து இது போன்ற நிகழ்வு இனி நடக்கக்கூடாத அளவுக்கு என்னென்ன விஷயங்களை சமூகங்கள் முன்னெடுக்கணும் என்பதை பற்றி நம்முடைய பல்வேறு கருத்துக்களையும் சட்ட ரீதியாக இதற்கு என்னதான் தீர்வு, வரதட்சணை உள்ளிட்ட பெண்கள் பாதிப்பு நிலைக்கு ஆளாகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன முன்னெடுப்புகளை அரசுகள் முன்னெடுக்க வேண்டும் என்பது பற்றி நம்மிடையே விரிவாக கலந்துரையாட இணைந்திருக்கிறார் மூத்த வழக்கறிஞர் ராமநாதன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் ஐயா.
நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த அதிர்வு ஒரு பெண்ணுக்கு நேர்பட்ட ரொம்ப கொடூரம். அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு லாக்அப் டெத் அஜித்குமார், அது நடந்து 2 நாட்களில் இந்த நிகழ்வு. இது பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணுடைய ஆடியோ ரொம்ப வந்து எங்கே பார்த்தாலும் கேட்பவர்களுடைய நெஞ்சங்களில் ரொம்ப ரணத்தை ஏற்படுத்து. ஒரு கணவன் எப்படிலாம் இருக்கக்கூடாது, ஒரு மாமனார் எப்படிலாம் இருக்கக்கூடாது, ஒரு மாமியார் எப்படிலாம் இருக்கக்கூடாது என்பதை அப்படி அவனுடைய ஆடியோ ஸ்பீச்சு அந்த உணர்த்திருக்கு. அது கூடுதலாக வந்து ஒரு பெண் வந்து புகுந்த வீட்டுக்கு யார் நம்பி போகிறா?
கணவன் நம்பிதான்.
கணவன் நம்பி தான் போகிறா. அந்த கணவன் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பெண்ணுக்கு எல்லாமே செய்யும். அதாவது ஒரு தாய்க்கு ஒன்றுன்னா ஒரு பிள்ளை துடிக்கிறதும், ஒரு பிள்ளைக்கு ஒன்றுன்றா வந்து தகப்பனும் சகோதரனும் துடிக்கிறதும் தாய் துடிக்கிறதும் பெரிய விஷயம் இல்லை. ஏன்னா ரத்த சொந்தம். ஆனால் எங்கிருந்தோ ஒரு பொண்ணு வந்து நமக்கு ஒன்றுன்னா துடிப்பதும் நமக்கு ஒன்றா அழுவதும் என்பது சாதாரணமான நிகழ்வு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை வந்து எப்படி நடத்தணுங்கிறது ஒவ்வொரு கணவன்களும் வந்து இதுக்கு பிறகாவது இந்த நிகழ்வுக்கு பிறகாவது திருந்தணும். அது போன்ற ஒரு ஒரு கொடூரமான ஒரு நிகழ்வு தான் அந்த நிகழ்வு.
ஆமாம்,
ஒரு பெண் வந்து புகுந்த வீட்டுக்கு செல்லும் பொழுது எப்படியெல்லாம் வந்து அவள் வந்து அவளை பாதுகாக்கணும், சமூகங்கள் எந்த அளவுக்கு வந்து இதில் வந்து முன்னெடுத்து கொண்டு போகணும், நீதிமன்றங்களை வந்து சட்டத்தை இனிமேலுக்கு வந்து ஒரு பெண்களுடைய பாதுகாப்பு, புகுந்த வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும்.
உண்மைதான். அதாவது சட்டங்களை பொறுத்த அளவில் மிக சிறப்பானதாகவே இதை பொறுத்தளவில் பெண்களை பாதுகாப்பதற்கான உண்டான சட்டங்கள் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அது வந்து நன்றாகவே இருக்கிறது. ஆனால் நடைமுறையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவதில் தான் அதில் குறைபாடுகள் இருக்கிறது. இப்போ வரதட்சணை தடுப்பு சட்டம் அப்படின்னு சொன்னால் டவுரி ப்ரொஹிபிஷன் ஆக்ட், டவுரி வாங்கக்கூடாது. ஆண்மகன் திருமணம் செய்து கொள்ளும் போது அன்பளிப்பாக ஏதாவது எதையும் டிமாண்ட் செய்யாமல் எதையும் கேட்காமல் ஒரு மாமனாரோ அல்லது மாமியாரோ எதையாவது அன்பளிப்பாக கொடுத்தால் அதை வந்து வாங்கி கொள்ளலாமே தவிர வரதட்சணையாக கேட்டு ஒரு ரூபாய் கூட ஒரு பெண்ணிடமிருந்து வாங்கி கொள்ளக்கூடாது. அதை dowry prohibition act நிச்சயமாக தடுக்கின்றது. நீங்க சட்டத்திலையும் கூட அதுக்கு ஆன்டிசிபேட்டரி பெயில் போட்டால் கூட ஏதாவது இந்த மாதிரி ஒரு வழக்குகள் வந்து முன்ஜாமீன் கேட்டால் கூட அதை வந்து ரொம்ப அந்த ஏற்கனவே வாங்கின வரதட்சணையெல்லாம் கட்ட சொல்லுவாங்க. கட்ட சொல்லி பணம் இருந்ததுன்னா கட்ட சொல்லுவாங்க. இருந்தாலும் கூட ஆன்டிசிபேட்டரி பெயில் கொடுக்கறதுக்கு, முன்ஜாமீன் கொடுப்பதற்கு அவ்வளவு தயக்கமாக இருக்கும். டொமஸ்டிக் வயலன்ஸ் ஆக்ட் என்று இருக்கிறது. அது வந்து நேரடியாகவே கலெக்டர் ஆஃபீஸில் பிராது கொடுக்கலாம். பிராது கொடுத்து அவர்களே அந்த சமூக நல அலுவலரே வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ப்ரொடெக்ஷன் ஆர்டரை வாங்கி தருவாங்க. இப்படி ஏராளமான சட்டங்கள் இருக்கிறது. அது சிறுவர்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் போக்சோ ஆக்டின் கீழே நடவடிக்கை எடுக்கலாம். இந்த வழக்கை பொறுத்தளவில், அதாவது இந்த வழக்கை பொறுத்தளவில் மிகச்சிறப்பாக, அதாவது அந்த கணவன் மனைவி அந்த ஜோடியை பார்க்கும்போதே மிகச்சிறப்பாக திருமணம் நடந்திருக்கிறது. அவ்வளவு செலவழிச்சு அந்த மாமன், அந்த பெண்ணினுடைய தகப்பனார் மிக நம்பிக்கையோடு அவ்வளவு செலவழித்து அவ்வளவு திருமணத்தை வந்து ஒரு பெரிய பிரம்மாண்டமாக நடத்தி இருக்கிறார். அந்த பெண்மணியும் கூட ஒரு நம்பிக்கையோடு, அது ஏன்னா இன்னைக்கு உள்ள பெண்கள் பார்த்தீங்கன்னா மாமனார் மாமியார் இருந்தாலே அந்த குடும்பத்துக்கு வாழ்க்கப்பட்டு போவது இல்லை. ஆனால் இந்த பெண்மணியை பொறுத்தளவில் அந்த மாதிரி இல்லாமல் ஒரு கணவனோடு சேர்ந்து வாழ்வதை விட அந்த மாமனார் மாமியார் இப்படி ஒரு குடும்ப உறவோடு சேர்ந்து வாழ்வது தான் நமக்கு ஒரு பாதுகாப்பையும் அந்தஸ்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி மிக நம்பிக்கையோடு இவங்க போயிருக்காங்க. ஒரு 78 நாட்கள் தான் வாழ்க்கையே, ஒரு 78 நாட்களுக்குள்ள அவங்க வந்து வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவ்வளவு சொல்லணும்னா துயரத்துல அவ்வளவு தினசரி செக்ஸ் டார்ச்சராக இருக்கட்டும், வரதட்சணை டார்ச்சராக இருக்கட்டும், அதாவது செய்யத்தக்க அல்ல செய்யக்கெடும், செய்யத்தக்க செய்யாமையானும் கெடும் அப்படின்னு வள்ளுவன் சொன்னதை போல செய்ய வேண்டியதை செய்யாமல் இருந்தாலும் கெட்டுப்போகும், செய்யக்கூடாததை செய்தாலும் கெட்டுப்போகும் என்பதை போல அந்த குடும்பம், மணமகனினுடைய குடும்பம் அவ்வளவு கீழ்த்தரமாக நடந்து கொண்டதால தான் இந்த பெண்மணி இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஒன்னே ஒன்று இந்த பெண்மணிக்கு என்ன அதாவது ஒரு இறந்து போனவங்களுக்கு ஆலோசனை சொல்ல முடியாது. ஆனால் இதை போன்ற இருப்பவர்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்னா, ஒரு வாட்ஸ்அப்பில் இவ்வளவு மெசேஜ் அனுப்புனவங்க ஒரு காவல் நிலையத்திற்கோ அல்லது தன்னுடைய தாயார் தந்தையாருக்கு அல்லது சகோதரனுக்கு ஏதாவது ஒரு மெசேஜ் அனுப்பி இவ்வளவு டார்ச்சரா இருக்கு, நான் வீட்டை விட்டு வெளியில வந்துடுறேன், அல்லது குறைஞ்சபட்சம் வீட்டை விட்டு வெளியில வர முடிந்தது என்றால் அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்திருந்தால் உயிராவது, அதாவது அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்திருக்கலாம், ஒரு உயிராவது இன்னைக்கு வந்து காப்பாற்றப்பட்டிருக்கும். அந்த மாதிரி இல்லாம ஏன் அந்த பெண்மணி வந்து இவ்வளவு நவீன உலகத்திலையும் கூட இந்த மாதிரி ஒரு தற்கொலையை பண்ணி கொண்டாங்க அப்படிங்கிறது வந்து உண்மை உள்ளபடியே ஒரு வருத்தமாகத்தான் இருக்கிறது. மற்ற பெண்களும் கூட இந்த மாதிரி ஒரு தற்கொலை முயற்சியில ஈடுபடக்கூடாது. ஏதாவது இருந்ததுன்னா தப்பிச்சு வர்றதுக்கு அந்த மணமகனுடைய குடும்பத்திலிருந்து தப்பிச்சு வந்து ஏதாவது காவல் நிலையத்தில், அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் கொடுக்கலாம், அல்லது மண மகளினுடைய பெற்றோர் வீட்டுக்கு போக முடிஞ்சால், சகோதரன் வீட்டுக்கு போக முடிஞ்சால், அல்லது உறவினர்கள் வீட்டிற்கு போக முடிந்தால், அங்க வந்து ஏதாவது இந்த மாதிரி கொடுமைகள் நடக்கிறது அப்படின்னு சொன்னா கூட அவர்கள் மேல் நடவடிக்கை காவல் நிலையத்திற்கோ அல்லது மேல் நம்முடைய சமூக நல அலுவலரிடமோ மேல் நடவடிக்கை எடுப்பதற்கு அது வந்து துணை நிற்கும். ஏற்கனவே கொடுத்த வரதட்சணையிலிருந்து அத்தனையும் திரும்ப பெறுவதற்கும் கூட அது வந்து இருக்கும். சட்டங்கள் ஓரளவுக்கு, அதாவது பின்னால, அதாவது போஸ்ட்மார்ட்டம்ங்கிறது போல சட்டங்கள் வந்து இந்த மாதிரி அஃபென்ஸ் நடந்துருச்சுன்னா இன்னைக்கு அவர்களை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அந்த மாமியாரையும் கூட சிறையில் அடைச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாலேயே கூட மாமனார் அந்த மணமகன் எல்லாரையுமே சிறையில் அடைச்சிருக்காங்க. அவங்க ஜாமீன் மனு போட்டிருக்காங்க. அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு இப்போதைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, இப்போதைக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதெல்லாம் சட்டம் வந்து சரியா அதை பாதுகாக்கும். பின்னால உள்ள நிகழ்வுகளை சரியா சட்டம் செஞ்சிரும். இந்த முன்னால உள்ள, அதாவது அந்த உயிர் போவதற்கு முன்னால ஏதாவது கொடுமை நடந்து விட்டால் தங்களை பாதுகாப்பதற்கான, தங்கள் உயிரை முதல்ல பாதுகாப்பதற்கு உண்டான நடவடிக்கைகள்ல பெண்கள் வந்து உறுதியா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதாவது பார்த்தீங்கன்னா பெண் புத்தி பின் புத்தின்னு இல்லாமல் சமயோசிதமாக செயல்படணும் அப்படின்னு.
சமயோஜிதமா செயல்படும்.
ஆனால் அதற்கான அந்த சூழல் வந்து பெண்ணுக்கு அமையலையே சார். அதுதான் நான் அந்த குரல் பதிவில் பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. நான் வந்து பல்வேறு விதமான டார்ச்சரில் வந்து சிக்கிக்கிட்டு என்ன அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க.
ஆமா, இல்லை வீட்டை விட்டு வெளியில வர முடியலையான்னு தெரியல எனக்கு. அந்த சூழ்நிலையை வீட்டை விட்டு வெளியில வர முடியலைன்னா அது வந்து ரொம்ப அது துரதிருஷ்டம்தான்.
அந்த
அது அந்த அந்த பெண்மணி அதை தவிர வேற எந்த முடிவும் எடுத்திருக்க முடியாது. ஆனால் வீட்டை விட்டு வெளியில் வர முடியும் அல்லது ஏதாவது வாட்ஸ்அப் காலாவது ஏதாவது அவர்கள் தாயார் தந்தையாருக்கு செய்ய முடிந்திருந்தால் அதை செஞ்சு உடனே அவசரமா உடனே வந்து என்னை வந்து காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு 100 கால் இப்போ செய்து நான் வந்து இதில் சிக்கி கொண்டிருக்கின்றேன். ஏன்னா அவங்களுக்கான ஆலோசனை இல்லை. இப்போ உயிரை விட்ட பெண்மணிக்காக நம்ம வந்து அனுதாபப்படலாம். அது வந்து நம்ம வேற ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம
சட்டத்தின் பார்வையில் இது போன்ற நிகழ்வுகளை வந்து இனிமேல் சரி செய்வது எப்படி?
சரி, சட்டத்தின் பார்வையில் இந்த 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 வழக்கில் உடனடியாக விசாரணையை முடித்து மிக விரைவில் காவல்துறையினர் சார்ஜ் ஷீட் இறுதி அறிக்கையை குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும்.
அதை வரதட்சணை கொடுமைங்கன்னு வந்து இனிமேல் வந்து
சமர்ப்பித்தால் உடனடியாக ட்ரையல் நடந்து ஒரு ஒரு வருடத்திற்குள்ளாகவாது அவர்களுக்கு தண்டனையை பெற்று தந்தால், அதெல்லாம் சட்டமெல்லாம் 10 ஆண்டுகள் 14 ஆண்டுகள் அல்லது ஆயுள் தண்டனை என்று வந்து ஆயுள் தண்டனை இந்த வழக்கிலெல்லாம் மர்டர் ஃபார் கெயின் என்று கூட கருதப்படலாம். மர்டர் ஃபார் கெயின் அப்படின்னு சொன்னால் தூக்கு தண்டனை கூட விதிக்கலாம். ரேரஸ்ட் ஆஃப் ரேர் கேசஸ் எல்லாம் தூக்கு தண்டனை விதிக்கப்படுகிறது. மற்ற வழக்குகள் எல்லாம் ஆயுள் தண்டனை தான். இந்த வழக்கை பொறுத்த அளவில் இது வந்து வரதட்சணை கேட்டு தானே கொடுமைப்படுத்துறாங்க. அப்போ மர்டர் ஃபார் கெயின் தானே.
Murder for property, murder for gain, murder for வரதட்சணை அப்படின்னு எல்லாம் சேரும்போது இந்த வழக்குகளில் சாதாரண கொலை குற்றம் இல்லை, இது வந்து ஆதாயத்திற்கான கொலை அப்படின்னு சொன்னா தூக்கு தண்டனை கூட விதிக்கலாம். ஒரு வருடத்திற்குள்ள அதை வந்து விதிச்சாதான் அது வந்து மக்களுக்கும் ஒரு அச்சம் இருக்கும், மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், நீதிமன்றங்கள் மேல ஒரு நம்பிக்கை இருக்கும். அதுக்கு எவ்வளவோ காரணங்கள் நீதிமன்றங்களும் சொல்லலாம். அதாவது ஏகப்பட்ட கேஸு, முன்னால் உள்ள கேஸு வழக்குகள் பெண்டிங்காக இருக்கு, நாங்கள் என்ன செய்யறதுன்னு சொல்லலாம்.
அதாவது ரிதன்யா தற்கொலை வழக்கு விசாரணை ரொம்ப தீவிரப்படுத்தணும்.
ஆமாம், தீவிரப்படுத்தணும்,
அதே போல் வந்து ஒரு வருட காலத்துக்குள்ளே வந்து இதுக்கு வந்து தீர்ப்பு சொல்லணும்.
தண்டனை பெற்றணும். ஆமாம்
தண்டனைங்கிறது இது தூக்கு தண்டனையாக மாற்றணும் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஆமாம், தூக்கு தண்டனை நான் வந்து தூக்கு தண்டனையை ஆதரிக்கக்கூடியவன். மனித உரிமை ஆர்வலர்கள் பேசுவது போல நான் வந்து தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு எல்லாம் நான் சொல்ல மாட்டேன். கொடுக்கப்பட வேண்டிய வழக்குகளுக்கு கொலையில் கொடியாரை வேந்தொருத்தல் பைங்கூழ் களைகட்டதனோடு நேர் அப்படின்னு சொல்லியிருக்கா வள்ளுவன். எப்படி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா, நல்ல பயிர்கள் முளைத்திருக்கின்ற இடத்துல எப்படி களை இருந்தா எப்படி அதை பிடுங்கி போடுவோமோ அதை போல கொலையில் கொடியார்களுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்றான் வள்ளுவன். அதாவது சாதாரணமா ஏதோ பேசிக்கிட்டு இருந்தோம், ஒரு டீ கடையில தகராறு வந்தது குத்திட்டான், அல்லது ஒரு பீடி கேட்டான் குத்திட்டான் அப்படின்னு எல்லாம் செய்தி வருகிறது. அந்த மாதிரி வழக்கு இல்லை. கொலையில் கொடியார்களுக்கு அந்த மாதிரி பயிர்களை காப்பாற்றுவது போல நல்ல மனிதர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த கலையை எடுத்துத்தான் தீரணும். அப்படித்தான் வள்ளுவன் சொல்லுகின்றான். வள்ளுவர் வழியே நான் வந்து ஆதரிக்கிறேன், அதை ஏற்கிறேன்.
வரதட்சணை கொடுமைகள் நாளுக்கு நாள் வந்து ரொம்ப அதிகரிச்சிட்டு இருக்கு. வெளியில வந்தது இதுதான்.
ஆமா,
என்ன இன்னும் வெளியில வராத நிகழ்வு நிறைய இருக்கு. இது போன்ற நிகழ்வுலாம் மாறுவதற்கு சமூகத்துக்கு வந்து வேற ஏதாவது எச்சரிக்கை விதமான ஒரு விழிப்புணர்வு விஷயத்த அரசு வந்து சமூக நலத்துறை சார்பாக முன்னெடுக்கணுமா?
அவங்க எடுக்கணும். அரசாங்கத்திற்கும் பொறுப்பு இருக்கு. அதாவது பொதுமக்களுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்கிறதோ அரசாங்கமும் நீங்க வந்து வரதட்சணை கேட்கறதும் குற்றம், வாங்குவதும் குற்றம் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு வரதட்சணை இருந்ததுன்னா, இப்ப சமூக நல அலுவலர்கள் அப்படிங்கிறவங்க இப்போ சிறு வயது குழந்தைகள் திருமணம் நடக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த திருமண கூடங்களுக்கே போய் அதை வந்து தடுத்து நிறுத்துறாங்க. 18 வயசுக்கு கீழே உள்ள பெண்களுக்கு, 21 வயசுக்கு கீழே உள்ள ஆண்களுக்கு இப்ப திருமணம் நடக்கிறது, நடக்க போகிறது அப்படின்னு எங்கேயாவது நம்ம தகவல் தெரிஞ்சதுன்னா உடனடியாக போய் அந்த மாதிரி இடங்கள்ல தடுத்து நிறுத்துறாங்க. அதே மாதிரி இதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணணும். எல்லா, அதாவது இந்த மாதிரி வரதட்சணை கேட்கறாங்க, வரதட்சணை வந்து கொடுத்தால்தான் அல்லது தொடர்ந்து திருமணம் ஆனதற்கு பின்னாலும் கூட வரதட்சணை, அதாவது ஏதாவது ஒரு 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 மெக்கானிசம் வைக்கலாம். திருமணம் நடந்துட்டா கூட அவர்கள் வந்து ஒரு ஒரு 15 ஒரு ஒரு ஆண்டு காலத்திற்காவது எங்கேயாவது ஒரு சமூக நல அலுவலர் அல்லது இந்த மனோ தத்துவ நிபுணர் இவர்கள் முன்னால வந்து ஆஜராகலாம், நாங்க மகிழ்ச்சியா இருக்கோம் அப்படின்னு ரிப்போர்ட் பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு கூட உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டிருக்கார். அதாவது ஆணும் பெண்ணும் திருமணம் செய்வதற்கு முன்னால மெடிக்கல் ரிப்போர்ட் வேணும் அப்படிங்கிறத நீங்க இன்சிஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை நாங்க செய்ய முடியாது. நீதிமன்றம் சொன்னது என்னதுன்னா, நாங்க செய்ய முடியாது, இதை பாராளுமன்றம் தான் செய்ய முடியும். இந்த பாராளுமன்றம் தான் இதுல வந்து சட்டம் இயற்றணும். அதே மாதிரி ஏதாவது அந்த குடும்ப ஆலோசனை ஏதாவது பெற்றுக்கொள்வதற்கு இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்தளவில் நடவடிக்கை எடுக்கலாம். அதாவது இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தை பொறுத்தளவில் எதுக்குமே நடவடிக்கை எடுக்கிற மாதிரி ஒன்றும் எனக்கு தெரியல. இது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை பொறுத்தளவில் அது லாக்அப் டெத்தாக இருந்தாலும் சரிதான், அல்லது சமூக நல பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், அல்லது தீண்டாமை பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், எதுக்குமே வாய்மூடி மௌனியாக கண்ணிருந்தும் பார்க்காம செயல்படக்கூடிய அரசாங்கமாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் நம்ம
அஜித்குமார் மரணத்துல தான் வந்து தீவிர விசாரணை மேற்கொள்ள உத்தரவு வந்து கடுமையாக உத்தரவு போட்டிருக்காரு.
என்ன உத்தரவு போட்டிருக்காரு அஜித் குமார் வழக்குல? நீங்க அதாவது மற்ற லாக்அப் டெத்துக்கும் இந்த வழக்கிற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு சொன்னா, அதாவது ஏற்கனவே இந்த புகாரை பொறுத்த அளவில் அந்த நிகிதா என்ற பெண்மணி எங்கேயோ இங்க தலைமைச் செயலகத்துல ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் மூலமாக ஒரு புகாரை கொடுக்குறாங்க. அது வந்து வாய்மொழி உத்தரவாக அந்த மானாமதுரை டிஎஸ்பிக்கு போய் டிஎஸ்பியினுடைய சிறப்பு போலீஸ் பிரிவு இவனை தூக்கிட்டு வந்துடுறாங்க. இந்த காவலாளியை தூக்கிட்டு வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. அதை இந்த காரப்பொடியை வாயில போடுறாங்க, கண்ணுல போடுறாங்க, பிறப்புறுப்புல போடுறாங்க, ஆசன வாயில போடுறாங்க. இந்த மாதிரி போட்டு அந்த மூல வழக்குக்கு நீங்க வந்து திருட்டு வழக்குக்கு அந்த நிகிதா என்பவர் கொடுத்த வழக்குக்கு எந்த விதமான எஃப்ஐஆரும் கிடையாது. திருட்டு வழக்குக்கு எஃப்ஐஆரும் கிடையாது. ஆனா இவங்க தூக்கிட்டு வந்து இந்த மாதிரி செய்யறாங்க. இது வந்து முதல் வழக்கு இல்லை. இப்போ இந்த சிறப்பு பிரிவு அப்படின்னு சொன்னா அவங்க என்ன செய்யலாம்னா, ஒரு எஸ்பி தலைமையில ஒரு இடத்துல சாராயம் காய்ச்சறாங்க அப்படின்னு சொன்னா அந்த சிறப்பு பிரிவு அந்த காவல்துறையினர் கன்சர்ன்டு போலீஸ் ஸ்டேஷன்ல உள்ள அதிகாரிகளோ அல்லது கான்ஸ்டபிளோ வருவதற்கு முன்னால இவர்களால அந்த இடத்துக்கு விரைந்து செல்ல முடியும் அப்படின்னு சொன்னா அவர்களை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கணும். ஒரு ஹைவே ராபரி நடக்குது, இது வந்து எஸ்பிக்கு தகவல் போறது அப்படின்னு சொன்னா அந்த ஹைவேஸ் ராபரியில அந்த கொள்ளைக்காரர்களை பிடித்து அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தா தான் அவங்க தான் அதற்கு விசாரணை அதிகாரிகள். ஏன்னா அவங்க தான் எஃப்ஐஆர் போடணும். இந்த சிறப்பு பிரிவு வந்து எங்கேயுமே எஃப்ஐஆர் போட முடியாது. எஃப்ஐஆர் போட்டதற்கு பின்னால தான், முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ததற்கு பின்னால தான் விசாரணை நடத்த முடியும், விசாரணை தொடங்க முடியும். அதுதான் சட்டம். ஆனா இந்த இதை பொறுத்த அளவுல 2-3 நாட்கள் வைத்து அடிக்கின்றார்கள். அதுல என்ன எல்லா வழக்கிலையும் ஏற்கனவே 24 காவல்துறையால் இந்த லாக்அப் டெத்து நடந்திருக்கு. இதுல என்ன அப்படின்னு சொன்னா, வீடியோவை ஒரு சக்தீஸ்வரன் என்ற நண்பர் அவர் எடுத்து விட்டார். இவர்கள் வந்து அடி அடின்னு அடிக்கிறத, காரப்பொடியை போடுறத, இவர்கள் துன்புறுத்துவதை அப்படி போட்டதுனால, வீடியோ எடுத்ததுனால இந்த காவல்துறையினர் மாட்டிக்கொண்டார்கள். இன்னும் கூட பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, 5 காவலர்களை கைது செய்து ரிமாண்ட் செய்திருக்கிறார்களே தவிர, அந்த தலைமைச் செயலகத்தில் இருந்து ஞானசேகரன் வழக்கில் யார் அந்த சார் என்ற கேள்வி இன்னைக்கும் இருப்பது போல, அந்த தலைமைச் செயலகத்திலிருந்து உத்தரவிட்ட அதிகாரி யார் என்ற, யார் அந்த அதிகாரி?
யார் அந்த அதிகாரி? இந்த வரதட்சணை கொடுமை ஒவ்வொரு வீதியிலும், ஒவ்வொரு ஊர்லேயும், ஒவ்வொரு பகுதியிலையும் இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு புரையோடி போயிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அகற்றுவதற்கு உடனடியாக சாத்தியமல்ல.
உண்மைதான் சார். இப்போ அதாவது இல்லை, அப்படியும் சொல்றதுக்கு இல்லை.
அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பண்ணோம்னாலும்
அதாவது முன்னால் இருந்த வரதட்சணை கொடுமையெல்லாம் இப்போ இல்லை. நீங்கள் வந்து முன்னால் பார்த்தாச்சுன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால், 20 வருடங்களுக்கு முன்னால் இருந்த வரதட்சணை கொடுமையெல்லாம் இப்போ இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த கலப்பு மணம் ஓரளவுக்கு அதிகமாச்சுனாலே, அதாவது கலப்பு மணம் அதிகமாகிறது அப்படின்னு சொன்னாலே, இப்போ சில சமூகங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பொண்ணு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கு.
இல்லை, அது ஒவ்வொரு சமூகத்தினுடைய வாழ்வியல் எல்லைக்கு உட்பட்டது.
ஆமாம்,
அந்த எல்லையை வந்து ஒவ்வொரு சமூகமும் கட்டமைச்சிட்டு இருக்காங்க. அதை கடந்து வந்து போய் வந்து முயற்சி பண்ணுறதோ அது வந்து ஒவ்வொரு சமூகமும்.
அவங்க வேறு சமூகங்கள்ல அந்த மாதிரி பெண்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, ஏன்னா விகிதாச்சாரப்படி ஒரு 1000 ஆண்கள் பிறக்கிறார்கள் என்று சொன்னா ஒரு 950 900 பெண் குழந்தைகள் பிறக்கும்.
நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சார், வந்து வட்டார வாழ்வியல் எப்படி ஒரே நாட்டுக்கான வாழ்வியல் கிடையாது. ஒவ்வொரு ஒரு மாநிலத்துக்குள்ள மாநிலம், இது தேசங்களுக்குள்ள தேசம். அது மட்டும் இல்லாமல்
அதெல்லாம் வாஸ்தவம் தான், நான் இல்லைன்னு சொல்லல.
வட்டார வாழ்க்கை, வட்டாரத்துக்குள்ள இருக்கிற ஒன்றிய வாழ்க்கை, ஒன்றியத்துக்குள்ள இருக்கிற நகர வாழ்க்கை, நகரத்துக்கு உள்ள இருக்கிற கிராம வாழ்க்கை.
கிராமமே கிராமமே
அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம ஒரே தேசம் அப்படி எப்படி பெருமைப்படுறோமோ அதே போல் ஒவ்வொரு கிராமமும் வந்து ஒரு நாட்டுக்கு நிகரானது கொண்டது.
ஒவ்வொரு பழக்க வழக்கங்களை கொண்டது, ஒவ்வொரு நாகரிகத்தை கொண்டது.
எங்கள் ஊருக்குன்னு ஒரு பழக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? எங்கள் ஊருக்குன்னு பழக்கம் இருக்குது அப்படின்னு. அந்த பழக்கங்கிறது ஒரு தெருவுக்கு தெரு மாறுபடும்.
அதெல்லாம் வாஸ்தவம் தான். அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா, அதாவது ஒரு நம்ம என்ன சொல்ல வரேன்னா, ஓரளவுக்கு பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த சமூகங்கள்ல இருந்து ஒரு இப்போ இன்னைக்கு சொல்றாங்கல்ல, முன்னால உட்பிரிவுகளில் திருமணம் செய்து கொள்ள மாட்டார்கள், ஒரே சமூகமாக இருந்தாலும் கூட
இல்லை சார், எல்லா இடத்துலையுமே இந்த வரதட்சணை பிரச்சனை இருக்குது சார். அதுக்கு தீர்வு சொல்லுங்க நீங்கள்.
இல்லை, வரதட்சணை கொடுமை இருக்குன்னா அரசாங்கமும் நடவடிக்கை எடுக்கணும்.
எல்லா இடத்துலையும் இருக்குது சார். இங்கே பாருங்க, வரதட்சணை பிரச்சனைக்கும் நீங்கள் சொல்றதுக்கும் வந்து நிறைய வித்தியாசம் இருக்கு.
இல்லை இருக்கட்டும், அது இன்னொரு நாளைக்கு பேசுவோம்.
வரதட்சணை விஷயத்துல பார்த்தீங்கன்னா அதை மட்டும் சொல்லுங்க.
சரி, பேசுவோம், இன்னொரு நாளைக்கு பேசுவோம். ஆமாம், வரதட்சணை கொடுமையை பொறுத்த அளவில் அரசாங்கமும் தீவிரமாக நடவடிக்கை எடுக்கணும். பொதுமக்களும் என்ன செய்யணும்னா வரதட்சணை கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லணும். வரதட்சணை வந்து நாங்கள் வந்து எங்கள் பெண்களையும் இன்னைக்கு வந்து படிக்க வச்சிருக்கோம், இன்னைக்கு எங்கள் பெண்களும் வேலைக்கு போகிறாங்க, எங்கள் பெண்களும் சம உரிமையாக இன்னைக்கு வாழறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு அதை வந்து சமூகத்தில் ஒரு திருமணம் அப்படின்னு சொன்னால், அதாவது கற்பு நெறி என்று வைத்தால் அதை ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவில் வைப்போம் நாம் பாரதி. அதை போலவே இன்னைக்கு வந்து பெண்களுக்கும் ஒரு திருமணம் அப்படின்னு சொன்னால், ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொள்கிறார்கள் என்று சொன்னால் அந்த செலவை வந்து பாதி பாதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும், மற்ற செலவுகளையும் பாதி பாதியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ பெண்கள் திருமணம் அப்படின்னு சொன்னாலே அதுக்கு வந்து நகை இவ்வளவு நகை போடணும் அப்படின்னு சொன்னால் அரசாங்கமும் அதை வந்து ஏதாவது கட்டுப்படுத்துவதற்கு சட்டம் கொண்டு வரலாம். அதே போல பொதுமக்களும் கூட எதற்காக நாங்கள் நகை போட வேண்டும் அப்படின்னு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாலே இந்த தொல்லையெல்லாம் ஒரு 50% குறையும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இதுக்கு வந்து பொதுமக்களுக்கும் இதுல வந்து பொறுப்பு இருக்குல்ல. நம்ம வந்து இல்லவே இல்லை எல்லாமே அரசாங்கம் தான் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொன்னா இதை வந்து அதை தடுக்கவே முடியாது. பொதுமக்களும் நாங்களும் எங்க குழந்தைகளை பொறுத்த அளவில், பெண் குழந்தைகளை பொறுத்த அளவில் நல்ல வாழ்வியல் முறையை இன்னைக்கு வந்து கொடுக்குறாங்க. முன்னால உள்ள சூழ்நிலை இல்லை. அதனால பொதுமக்களும் இதை வந்து எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான்.
இந்த பிரச்சனைக்கு உடனடி தீர்வு வந்து ஒவ்வொரு சட்டமாக இயற்றி வருகிற நடுவண் அரசு அது வந்து பல்வேறு விதமான சட்டங்கள் இயற்றிவிட்டு வர்றாங்க. அதே போல் இந்த பிரச்சனைக்கும் வந்து ஒரு விரைவாக ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு புதிய சட்ட திருத்தத்தை கொண்டு வரணுமா இமிடியேட்லியே? ஏன்னா இது வந்து ஒரு மாநிலத்துக்கு உட்பட்ட பிரச்சனை இல்லை, இது நாடு முழுவதும் இருக்கிற பிரச்சனை. ஒரு பாராளுமன்றத்தை ஒரு சட்டம் இயற்றி வரதட்சணை கொடுமையால் ஒரு மனிதன் வந்து தன்னுடைய மனைவியை துன்புறுத்தினாலோ அந்த அவனுக்கு உடந்தையாக பெற்றோர்கள் இருந்தாலோ கடுமையான தண்டனை வந்து அளிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சட்ட திருத்தம் வந்து அவசியம் கொண்டு வரணுமா?
இல்லை, ஏற்கனவே இருக்கு.
இல்லை இல்லை, இது மறுபடியும் வந்து
இல்லை, ஏற்கனவே இருக்குதான். அதாவது இருக்கிற சட்டத்தை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஏற்கனவே அதாவது சட்டங்கள்லாம் ஏற்கனவே ஏராளமான சட்டங்கள்லாம் இருக்கு.
சட்டம் இருக்கு சார், சட்ட திருத்தத்தை நான் கேட்குறேன்.
ஆமா, இல்லை, சட்ட திருத்தம் ஏற்கனவே இப்ப ஆயுள் தண்டனையும் கொடுக்கலாம், தூக்கு தண்டனையும் கொடுக்கலாம்.
அதுதான்
நீங்க வந்து கொலைக்கான இதுல வந்து இன்னைக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு சட்டம் இருக்கு. இன்னைக்கு வந்து ஆயுள் தண்டனை கொடுக்கலாம், தூக்கு தண்டனை கொடுக்கலாம், 10 ஆண்டுகள். அதாவது அந்தந்த குற்றங்களின் தன்மையை பொறுத்து இன்னைக்கு வந்து அவ்வளவு
அதுக்கு தான் கேட்குறேன். இது போன்ற விஷயங்கள் ஈடுபடுறவர்கள் வந்து விரைவாக தண்டிக்கப்பட வேண்டும்.
ஒன்னே ஒண்ணு செய்யலாம்.
என்ன சார்?
அதாவது கூடுதல் நீதிமன்றங்களை ஏற்படுத்தி கூடுதல் நீதிபதிகளை நியமித்து இந்த வழக்குகளை மிக விரைவாக விசாரித்து டே டு டே பேசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது தினசரி சாட்சிகளை கொண்டு வந்து விசாரித்து இவர்களுக்கு அந்த நீதியை பெற்று தருவதுதான் சரியா இருக்கும். சட்டங்களை வந்து புதுசு புதுசா இன்னைக்கு வந்து ஏற்றி, எனக்கு இப்ப தெரிஞ்சு சட்டங்கள்லாம் இன்னைக்கு பெண்களை பாதுகாப்பதற்கு உண்டான சட்டங்கள் இன்னைக்கு வந்து நல்லா தான் இருக்கு. சட்டங்களை பொறுத்த அளவுல அதுல ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
இது போன்ற விஷயங்களை கண்காணிக்கிறதுக்கு ஒவ்வொரு ஊராட்சியிலையும் கிராம சட்ட குழு அமைக்கணுமா? கிராமத்தை சட்டக்குழு அமைக்கணுமா?
அமைக்கலாம். அதாவது நல்லவர்களை பொறுத்த அளவுல அந்த மாதிரி, அதாவது முன்னால அந்த மாதிரி கிராம பஞ்சாயத்து, கிராம சமிதி என்றெல்லாம் இருந்தது. இவர்கள் வந்து சின்ன சின்ன வழக்குகளை எல்லாம் தீர்த்துட்டாங்கன்னு வச்சுங்க. அதாவது ஒரு கிராமத்திலேயோ அல்லது ஒரு ஃபிர்காவுக்கு, அதாவது ரெவன்யூ ஃபிர்காவுக்கு ஒரு கிராம சபையை போல ஒரு சட்ட வல்லுநர்கள் குழுவை அமைச்சாங்கன்னு வச்சுங்க. ஒரு 2 பேர், 3 பேர் அல்லது 5 பேர், அதாவது சின்ன வாடகை பிரச்சனை, வாடகை காலி பண்ணாமல் ஒரு 6 மாதம் இருப்பாங்க. இந்த மாதிரி குடும்ப பிரச்சனைகள் வரும். அவங்கெல்லாம் ஓரளவுக்கு கண்காணிக்கவும் செய்யலாம். இப்போ வந்து இன்னைக்கு திருமணம் நடக்கிறது அப்படின்னு சொன்னால் அவர்கள் வந்து எப்படி வாழ்கிறார்கள் அப்படின்னு கண்காணிக்கலாம். ஒரு சாதாரணமாக அந்த குழு அந்த பெண்களிடம் போய் விசாரிக்கலாம். அதாவது நீங்க எப்படி வாழறீங்கம்மா, என்ன செய்றீங்க, அதுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்கலாம், சட்ட அதிகாரமும் கொடுக்கலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள், வாடகை பிரச்சனையோ, ஒரு 500 ரூபா 1000 ரூபா கடன் பாக்கி இருக்கும், அதை நீ இப்படி 4 தவணையாக அவ கட்டுப்பா, அப்படி எல்லாத்துக்கும் ஒரு 1000 ரூபா பிரச்சனைக்கு கூட ஒரு ப்ரோனோட்டு சூட்டு போட்டு அதை வந்து நீண்ட நாள் 10 வருஷம் இழுத்து அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ண முடியாத லெவலுக்கு ஒரு டிகிரியை வாங்கி அதை எக்ஸிக்யூட் பண்ணுவோம். அதுக்கு வந்து கொலை கூட நடந்துரும். ஒரு 1000 ரூபாய்க்கு பிரச்சனைக்கு கொலை கூட நடந்துரும். இதெல்லாம் செய்யாம சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் கிராம அளவிலேயோ ஒரு ஃபிர்கா லெவல்லையோ ஒரு சட்ட அங்கீகாரம் பெற்ற ஒரு குழுவை வந்து சட்ட வல்லுநர்கள் குழுவை அமைக்கலாம். அந்த சின்ன பஞ்சாயத்தை பண்ணி விட்டாங்கன்னாலே பாதி பிரச்சனை இந்தியாவில் தீர்ந்துரும் அப்படிங்கிறது உங்களுடைய நல்ல யோசனை தான்.
இது நடுவர் அரசு உடனடியாக செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துறீங்க. நிகழ்ச்சியை பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தமைக்கு இதயம் கணித இணைய நன்றி சார்.
நன்றி.